சரி, நடுவர மாமியார பிடிக்கணும் தாண்டு சொல்லு.
உண்மையிலே மாப்பிள்ளை தாண்டினதுல ஒரு டெக்னிக் இருக்கு பாருங்க.
என்ன சார்?
தாண்டிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன், தாண்டிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். உன் வேலை பூரா எனக்கு தெரியும்டா.
புருஷனா யார் தெரியுங்களா சார்? புருஷனா யாரு?
யாரு தாலி கட்டினவன்?
நீங்க சொல்லுங்க. உண்மையான புருஷனா?
நான் தான், இவன் தான், அவன் தான், அவன் தான்.
சிறந்த புருஷனா? நல்ல புருஷனா? அப்ப கள்ள புருஷனா?
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நல்ல புருஷனுக்கு கள்ள புருஷனுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்னது
போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல புருஷன் போயிட்டாரு, அவ்வளவுதான் விஷயம். இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை.
சார்? உண்மையான புருஷன், நல்ல புருஷன், பியூர் புருஷனா யார் நான் சொல்றேன் சார்.
யாரு?
உடன் இருப்பவரோ, உணவு கொடுக்கிறவங்க, உடை வாங்கி தரவங்க புருஷன் இல்ல சார். மனைவியோட உணர்வுகளை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான புருஷன்.
அப்ப தமிழ்நாட்டுல யாரும் உண்மையான புருஷனா இருக்க முடியாது. இவளுகளை நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது. மண்டை மண்ணுக்கு போற வரைக்கும் புரிஞ்சுக்க முடியாது.
புரிஞ்சிக்க முடியலல்ல, இவ வேணான்னு சொல்லிட்டு குத்தாலத்துல குத்த வச்சு உட்கார வேண்டியதானே?
அங்க குரங்கு கிடக்கு, கோவணத்துக்கு ஆபத்து வந்துடும்.
அப்ப ராஜபாளையத்துல உட்கார வேண்டியதானே?
நாய் கிடக்கு.
சன்னியாசம் போங்க.
அப்படித்தான் ஒருத்தன் போனான், சன்னியாசம் ஒருத்தன் போனான்.
யாரு? சரி,
போன இடத்துல வேற ஒண்ணு வந்துருச்சு, வந்துட்டான்.
வேற ஒண்ணுன்னா Ladies sir.
வேற லேட்ஸ்.
ஆனா மனைவி இல்லாம வாழ முடியாது சார். மனைவி பிடிக்கலன்னு டைவர்ஸ் பண்ணாலும் சார் திரும்ப ஒரு கல்யாணம் தான் பண்ணி தொலையணும். நீ கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா?
இந்த சைத்தானுக்கு அந்த சைத்தானே பரவாயில்லன்னு அப்புறம் தான் தெரியும்.
சரி, உங்க அம்மாவுடைய அருமை எப்ப தெரியுது?
எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஏன் நாங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மாவுடைய அருமை தெரியுது?
இக்கரைக்கு அக்கறை பச்சை.
அதனால அக்கறையோட இருக்கலாம்னு இருக்கீங்களா? மனைவி மேல அக்கறையா இருங்க சார். அதனாலதான் சொல்றேன் சார். நான் கேட்கிறேன், உங்க மகளை நீங்க இளவரசி பாக்குறீங்களா? மகளை இளவரசியா பாக்குறீங்களா? வீட்டு வேலைக்காரியா பாப்பீங்களா?
என் மகளை நான் இளவரசியா தான் பார்ப்பேன்.
அப்ப உங்க மகளை இளவரசியா பாப்பீங்கல்ல? அப்ப இந்த ஊருக்கு வாக்கப்பட்ட அந்த பெண்கள் நாங்கெல்லாம் எங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவங்க தானே சார். உண்மையா ஜோரா இருந்தா கை தட்டுங்க சார், நல்லா கை தட்டுங்கக்கா. பாத்தீங்களா சார், இளவரசியா இருந்த எங்களை ஏன் இளவங்காத்த கிளியா ஆக்குறீங்க?
நீ இளவரசியா வாழ்ந்தவ அங்கே வாழ வேண்டியதானே, இங்க என்ன?
எங்க அம்மா அப்பா பாயங்கடத்துல விழுனாதான் விடறோம்.
அது ஏன் எங்க ஒரு கணத்துல வந்து விழுற?
நான்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி சானியா மிர்சா மாதிரி இருந்தேன் சார். இப்ப எப்படி சார் இருக்கேன்?
பங்களா புதூர்ல சாணி அன்றவ மாதிரியே இருக்க.
ஆமா, நான் கூட என்ன தெரியுங்களா நினைச்சேன், மஞ்சுநாத் மேல சத்தியமா சொல்றேன், அஜித் மாதிரி மாப்பிள்ளை கட்டிக்கணும்னு நினைச்சேன். கிடைச்சது என்னவோ தொப்பையும் தொந்தையுமா இந்த குண்டு பையன் மஞ்சுநாத் அண்ணன் மாதிரி எல்லாம் மாப்பிள்ளை கிடைச்சிச்சு. ஆனா குடும்பம் பண்ணலையா வச்சுக்கிட்டு சார். எங்க அப்பா வீட்டுல வாழும் போது கையை நீட்டதெல்லாம் எங்க அப்பா வாங்கி கொடுப்பாரு சார். அப்பா எனக்கு இதை வாங்கி கொடுங்கப்பா, அதை வாங்கி கொடுங்கப்பான்னு கையை நீட்டி மடக்கிறதுக்குள்ள எங்க அப்பா வீட்டுல இளவரசின்னு நினைச்சு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களே, கட்டுன புருஷன் என்ன சார் வாங்கி கொடுத்தீங்க?
இது ஒண்ணு சொல்றாங்க, எங்க அப்பா வீட்டுல கை நீட்டினதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. உங்க அப்பா வீட்டுல என்ன கேட்ட? 10 ரூபாய்க்கு பான்ஸ் பவுடர், 5 ரூபாய்க்கு ஒட்டு பொட்டு, 3 ரூபாய்க்கு லப்பர் பேண்டு, 7 ரூபாய்க்கு சீப்பு.
புருஷன் வீட்டுல என்ன கேட்கிற? 5 பவுன்ல செயின், 12 பவுன்ல குட்டியானைக்கு ஒட்டியானம், 93,000 ரூபாய் ஸ்கூட்டி. உங்க அப்பா வீட்டுல கேட்ட பூரா 150 ரூபா சாமான், புருஷன் வீட்டுல கேட்கிறப்ப 1.5 லட்சம் ரூபாய் சாமான் எப்படி வாங்கி கொடுப்பான்?
சார்? நிறைய கல்யாணம் ஆகாத ஆண்கள் இருக்கீங்க, நிறைய பட்டிமன்றம் பாக்குறீங்க. Manjunathan Pattimandram பார்த்து நிறைய திருமணம் ஆகக்கூடாது முடிவுலாம் எடுத்துறாதீங்க. பொண்டாட்டியை ரசிக்க தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை என்னைக்கு சொர்க்கம் தான். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அம்மாவை இழந்தா அநாதன் பேரு, அப்பாவை இழந்தா குருடன் பேரு, ஆனா மனைவி இழந்தா நடப்பிணம்னு பேரு சார். நடப்பிணமா வாழறதை விட உங்க அம்மா கூட வாழ்றதை விட மனைவியோட வாழ்வது எவ்வளவு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் சார்.
எப்படி இருக்கும்
பேச்சு துணைக்கு நிறைய பேர் வருவாங்க சார். பாலக்கட்டையில வாடா உட்காந்து பீர் அடிக்கணும் வருவான். பேச்சு துணைக்கு 1000 பேர் வருவாங்க. புலம்பி தீக்க உங்க துணைவி மட்டும்தான் சார் கூட வரணும்.
உண்மைமா? அவ புலம்பி மட்டும்தான் திக்கிறா.
திட்டவோ தேடவோ திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கணும் சார். இப்ப கார்ல லேட்டா வரீங்க, மனசுல 1000 கஷ்டம் இருந்தாலும் எங்கேயா வரேன்னு கேக்குறாங்கல்ல சார். அந்த ஒரு வார்த்தைக்காக 100 ஆண்டு காலம் வாழ நினைக்கணும்ல சார்.
ஓஹோ ஓஹோ.
ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யறேன். ஆண்களோட லைஃப் நல்லா இருக்கணும், ஒய்ஃப் கூட வாழுங்க சார். கோயிலுக்கு போய் நீங்க ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட நீங்க ஆம் ஆம்னு சொல்லுங்க சார். தேவதை மாதிரி மனைவி கிடைக்கல, என் மனைவி அழகா இல்ல கருப்பா இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. கிடைச்ச மனைவியை தேவதையா வச்சு பாருங்க. காலையில வெங்காயம் உரிச்சு கொடுன்னு கேட்கும் போது நானா பெரிய ஆம்பளை தெரியுமாட்டி அப்பெல்லாம் சொல்லாதீங்க. ஆண்மைன்னு என்ன தெரியுங்களா? மனைவிக்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை, மனைவிக்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை, தன் மனைவியை குழந்தையாக பார்த்துக் கொள்வதன் ஆண்மை. நடுவுல இந்த உலகமே 3 விஷயத்தை மையம் கொண்டது சார். ஒன்னு படைத்தல், ஒன்னு காத்தல், ஒன்னு அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருகிட்ட இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருகிட்ட சார் இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருகிட்ட இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு சார். ஆண்டவனே குடும்ப மகிழ்ச்சி காரணம் தாயை விட தாரம் தானு அகில உலகத்தையும் கட்டின மனைவியிட ஒப்படைக்கும் பொழுது நீங்களும் இந்த ஊர்க்காரங்களும் மனைவி கிட்ட எல்லா பொறுப்புகளையும் சந்தோஷத்தையும் ஒப்படைச்சிட்டு போங்க சார். காலூனி நடக்கும் போது தெரியாது சார் மனைவியோட அருமை. காலூனி நடக்கும் போது மனைவியோட அருமை தெரியாது. கோலூனி நடக்கும் போதுதான் மனைவியோட அருமை தெரியும் சார். அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவி இல்லைன்னா சகலமும் போயிடும் சார். சம்சாரம் இல்லைன்னா சகலமும் போயிடும் நடுவுகளே. அப்படிப்பட்ட மனைவி வரும் வாழ்க்கை தான் என்னைக்கும் சந்தோஷமே மகிழ்ச்சி என்று கூறி தட்சணை கொடுக்கும் கைகளை விட, தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளை தான் அந்த விநாயகருக்கே பிடிக்கும் சார். தானம் கொடுக்க பணங்காசு இல்லைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள். நம்ம அழிஞ்சு போகும்னு நினைக்கிறவங்க கூட நீ நல்லா இருந்துட்டு போடாங்கிற நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள் என்று கூறி, வானவில் வளைந்தால் தான் அழகு, ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு வளைந்து கொடுத்தால் தான் அழகு என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தண்ணீரிலே முகம் காட்டும் ஆகாயமே.
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, பன்னீரிலே முகம் காட்டும் ஆகாயமே. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாண்டிச்சேரி கௌதமிக்கு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அருமையா பேசியிருக்காங்க. அவங்கள 1.5 மணி நேரம் பேசக்கூடிய பேச்சாளர் இன்னைக்கு 1.25 மணி நேரம் பேசியிருக்காங்கன்னா அவங்களுடைய திறமை தான் அதுக்கு காரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கோடிக்கணக்கான ரசிகர்களை பெற்ற பட்டிமன்ற பேச்சாளராக வள வர்றாங்கன்னா அவங்களுடைய உழைப்பு தான் காரணம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. கடுமையா உழைக்கக்கூடியவங்க, எந்த இடத்துல இறக்கி விட்டாலும் உழைக்கக்கூடியவங்க. என் காலை மட்டும் தொடாத, போன வாரம் தொட்டா ஒரு சோடி செருப்பு காணாம போச்சு. இந்த காப்பி விதறாம தட்டி விட்டுறாம வாங்க. பொண்டாட்டி எங்கே சார் சந்தோஷமா வச்சிருக்கா? ஒண்ணும் இல்லை. போன வாரம் ஒரு நாள் பட்டிமன்றம் இல்லை, வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தேன். நைட்டு 1 மணி போன் வந்துச்சு. போனை எடுத்து பார்த்தேன், கம்பெனி போனும் வச்சுட்டு தூங்கிட்டேன். என்கிட்ட 2 செல்லு இருக்கு. அடுத்து அரை மணி நேரம் கழிச்சு இந்த போன்ல ஒரு போன் வந்துச்சு. பார்த்தேன், இந்த கம்பெனி. மூடி வச்சுட்டு தூங்கிட்டேன். இவ முழிச்சுட்டா 1:30 மணிக்கு. யாரு போனுல? கம்பெனி போகணும். நைட்டு 1:30 மணிக்கு கம்பெனியை திறந்து வச்சுட்டு ஒன்னே தொலாவிக்கிட்டு போன் அடிக்கிறாங்க. நான் இழிச்சாச்சிரிக்கு நம்ப திருப்பி அடி கம்பெனிக்கு போனேன். எனக்கு கம்பெனி போன திருப்பி போயிருக்கு. போன் அடித்த உடனே அது சொல்லிச்சு, தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தொடர்பில்லைக்கு வெளியில் உள்ளார். நீ சொல்லியிருப்ப, அவள்கிட்ட சொல்லியிருப்ப, அவ அடிப்பா எடுக்காதேன்னு சொல்லி வச்சிருக்க. என் அம்மா சந்தேகப்படுமா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது. நீங்களே முத பொண்டாட்டியா ரெண்டாவது பொண்டாட்டியா?
எனக்கு எல்லாம் பொண்டாட்டி தான். செல்ல சொன்னையா நீ வேற. ஒண்ணும் இல்லை. போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் 3 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன். காலிங் பெல் அடிச்சேன். என் பொண்டாட்டி கதவை திறந்தா. பாவம் தூக்கத்துல வந்து திறக்கிறாளே, சிரிச்சு வைப்போம்னு கதவை திறந்த உடனே அப்படின்னு என்னைய பழம் பார்த்தா சிரிப்பா திறக்குன்னு போய் படுத்துட்டான். மறுநாள் அதே டயத்துக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போறேன். காலிங் பெல் அடிச்சேன், கதவை திறந்தா. இதான் சிரிச்சா திட்டாளே அப்படின்னு அப்படியே இருந்தேன். என்னைய பார்த்தா சிரிப்பியா, அந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். அப்படியே காலம் 3 மணிக்கு எவ்வளோ கதவை திறந்துச்சு அவளை பார்த்து சிரிக்கிறதுக்கு. பொண்டாட்டினாலே சந்தேகம் தானே அப்படின்னு பேச வருகிறார் பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள். உங்கள் கைத்தட்டல் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்கப்பா. இந்த சாவி கொத்து கொடுத்தானே, இது என்னது?
Hello, C C பாடு போட்டு அடிக்குது.
யாருடைய சாவி கொத்தோ இங்கே இருக்கிறது. அந்த சாவி கொத்தில் எழுதப்பட்டிருக்க பெயர் நந்தி தார்பாய்கள், திருச்செங்கோடு அண்ட் சங்ககிரி.
ஹலோ
சாவி கொத்து நம்மள்ட்ட இருக்கு. வண்டிக்காரவங்க யமகா வண்டின்னு நினைக்கிறேன், யமகா கிரக்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஹலோ,
வண்டி சாவி இங்கே இருக்கு. வண்டிக்காரவங்க மஞ்சுநாதன்ட்ட வண்டியை கொடுத்துட்டு சாவியை வாங்கிட்டு போங்க.
கொஞ்சம் டிலே டிலே.
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால். கொஞ்சம் எக்கோ கொடுப்பா. உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே. தம்பி டிலே கட் பண்ணிடுங்க, பாடும்போது மட்டும் ஒரு பாயிண்ட் எக்கோ கொடு. உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை உங்கள் பாதங்களில் பதிவு செய்து நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். நம்ம பாளையத்துல அழகு பாளையம், அற்புத பாளையம், சிறந்த பாளையம், சிங்கார பாளையம் என்று தமிழகத்தில் எத்தனையோ பாளையங்களில் பேசியிருந்தாலும் தேடி வருகிற கலைஞர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நாடி தருகிற ஒரே பாளையம் நம் கொங்கர் பாளையம் தான் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேரின் திருவடிகளுக்கும் நன்றி மலர்களை காணிக்கையாக்கி நடுவர் அவர்களே, ஒரு 1.25 மணி நேரம் என் தங்கச்சி பேசினாங்க.
ஆமா
தம்பி, அது ஒரு 1.25 மணி நேரம் என் தங்கச்சி பேசினாங்க.
ஆமா,
உங்க பெருமைய ஒரு வார்த்தை சொன்னாங்க.
இல்லையே.
தேவகோட்டை மகாராஜன்னா யாரு, ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு, ஒரு வார்த்தை
யார்?
Hello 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 check hello இன்னும் ஹலோ ஹலோ.
சொல்லணும். தேவகோட்டை மகாராஜன்னா யாரு, ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு சொல்லணும்ல.
இல்லையே, இல்லையப்பா, இல்லையே.
சொன்னாங்களா? சொன்னாங்களா? தேவகோட்டை மகாராஜன்னா யாரு, ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு, தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
இப்படி கத்திட்டாங்கன்னா மறுபடியும் டீ கொடுக்கணும்னு அர்த்தம். இப்படி பதறுவாங்க.
நடுவர் அவர்களே, நான் கேக்குறேன், உங்க பெருமைய ஒரு வார்த்தையா சொன்னாங்களா?
எனக்கு இல்ல, இவங்களுக்கு இல்லையே.
ஆனா இப்ப பாருங்க, மகாராஜன் சார் வராருங்கிறத தெரிஞ்ச உடனேயே அத்தனை பேரும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூடி நமக்காக காத்திருக்காங்கன்னா ஒரு கைதட்டல் கொடுங்க. ஒரு நல்ல தமிழுக்காக, நல்ல நகைச்சுவைக்காக கூடியிருக்கிற கூட்டம் நம் கொங்கர்பாளையத்து கூட்டம் அப்படின்னு சொன்னா அதுதான் பெருமை. நடுவர் அவர்களே, உங்க பெருமையை நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா ஒரு 2 வரி நான் சொல்றேன்.
என்னைய பத்தி சொல்றதுக்கு என்கிட்டயாப்பா அனுமதி கேட்கணும்?
உங்களை பத்தி சொல்றதுக்குன்னே உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு உங்க தம்பி நான் சொல்றேன்.
என்னைய கேட்காம என்னைய பத்தி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறான்.
இன்னைக்கு உங்களுக்கும் சொல்றேனே, நம்ம மக்களுக்கும் சொல்றேன். நான் சொல்றது உண்மைனா மட்டும் கை தட்டுங்க. என்னன்னா அண்ணே, நம்மளை பத்தி நம்மளை கேட்காம யாரோ குறை குறையா சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க. நம்மளை பத்தி குறை சொல்றவர்களை நினைக்காதீங்க. குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. உண்மைனா கைதட்டுங்க. குறை சொல்ற வாய ஒரு செங்கல்ல வச்சு அடைச்சா கூட அந்த செங்கக்கல்லு சரியா வேகலைன்னு ஒரு குறை சொல்லதான் செய்யும். ஆகவே குறைகளை விட்டுருங்க. இத்தனை பேர் உங்க பெருமைகளுக்காக தானே வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
இந்த செங்கக்கல்லையும், இந்த செங்க வச்சிருக்கா பாருங்க, செங்க, இந்த செங்கக்கல்லையும் ஒருத்தன் திருடிட்டு போய் வித்துருக்கான்டா.
ஆமாண்ணே. அப்படி இருக்கட்டும், நம்ம அணினால 4 பேர் நல்லா இருக்கட்டும். நான் கேட்கிற ஒரே வார்த்தை, இவ்வளவு நல்ல வார்த்தைகளை பேச அண்ணன் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நீங்க யாருன்னு உங்க அனுமதியோட இந்த மேடையில பதிவு பண்றேன்.
சொல்லுப்பா.
ஏன்னா இங்க நிறைய குழந்தைகள், இளைஞர்கள், தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்காங்க. அக்கா கூட இங்க இருக்காங்க. நம்மளை பரிமாற பரிமாற என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? மகாராஜன் சார் வீடியோவை எல்லாரும் பேசுறத டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய பேரையும் சொல்லி அத்தனை பேரையும் நாங்க யூடியூப்ல பார்ப்போம், சந்தோஷமா சிரிப்போம். நாங்க கைதட்டல் கொடுங்க. இரவு நேரத்தில் கூட துயரங்களை மறந்து மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு தேவகோட்டை மகாராஜனுடைய பேச்சு பயன்படுதுன்னா கைதட்டுங்க. அதுதான் வாழ்க்கையில அந்த முந்தி விநாயகன், முத்து விநாயகன் நமக்கு கொடுத்த வரம் நடுவர் அவர்களே.
அந்த தொந்து விநாயகன் கொடுத்த வரம்
உண்மை நடுவர் அவர்களே, நான் கேட்கிறேன், இன்னும் நிறைய பேருக்கு அண்ணன் எந்த டிவியில அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்ப நான் சொன்னா அவங்களுக்கு அந்த டிவி எதுன்னு தெரியும். விஜய் டிவியில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வருது, பார்த்திருப்பீங்க. ஒரு காலத்துல சன் டிவியில அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது, பார்த்திருப்பீங்க. அந்த நிகழ்ச்சிகளில் எல்லாம் யார் யாரோ வந்து காமெடி பேசுற மாதிரி கேட்டிருப்பீங்க, நகைச்சுவை சொல்ற மாதிரி கேட்டிருப்பீங்க. சொல்லுகிற நகைச்சுவையாளர்கள் தான் யார் யாரோ, ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் கிரியேட்டர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா.
உண்மையிலே நான் டிவியில ஜோக்கு சொல்றதுக்கு ஒரு ஜோக்கு எழுதி கொடுத்தா 500 ரூபா பணம் கொடுப்பாங்க.
சரிண்ணே.
அதை அவங்க பேசிட்டு 50,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு கார்ல போறானுவோ, நான் பை தூக்கிட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்துறேன்.
அவங்கெல்லாம் ரொம்ப ஏற்றமா இருக்காங்க, நீங்க இன்னும் எளிமையாவே இருக்கேன்னு சொல்றீங்க.
ரொம்ப இறக்கமா இருக்கேன்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு நான் சொல்ற நடுவர் அவர்களே, எளிமையா ஏற்றமான்னு கேட்டா புத்தன்கிற ஒரு மகான் இந்த மாதிரி தம்பிகள்லாம் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அப்படி தரையில உட்கார்ந்து இருக்காரு. ஒரு நாள் அந்த வழியா போன ஒரு மனுஷன் கேட்டாரு, என்ன சாமி நீங்க எவ்வளவு பெரிய ஆளு புத்தர், நீங்க போய் தரையில உட்கார்ந்து இருக்கலாமான்னு கேட்டதுக்கு புத்தன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லைனாராம். நடுவர் அவர்களே, என்றைக்குமே எளிமையே ஏற்றம். நீங்க ஏற்றம் இல்லைன்னு நினைக்காதீங்க. மக்கள் மனசுல மகாராஜனுக்குன்னு ஒரு சிம்மாசனம் கொடுத்திருக்காங்க, கைதட்டல் கொடுங்க. அந்த சிம்மாசனமே போதும் நடுவர் அவர்களே என்னைக்கும்.
தம்பி தம்பி,
ஆனா உண்மையிலுமே இந்த சேர்ல நீங்க அழகா அப்படி உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி, கைதட்டுங்க. உண்மையிலுமே சொல்றேன், நல்ல நிறமாச கர்ப்பிணிக்கு சடங்கு சுத்துற சேர் மாதிரியே அவ்வளவு நல்லா இருக்குன்னு.
ஆஹா ஆஹா. ஒருவேளை அந்த சேர் தானோ என்னமோ, இந்த சேர் உட்கார்ந்திருந்து கை நம நமன்னு அரிக்குது. உண்மையில இந்த வளகாப்பு பண்றாங்கல்ல, அதுதான் ஆண்களுக்கு துரோகம் செய்யற விழா.
ஆமாண்ணே, எப்படி சொல்றீங்க?
வளகாப்பு பண்ணும்போது அந்த பிள்ளைக்கு பட்டு சேலை கட்டி இது மாதிரி ஒரு சேர்ல உட்கார வச்சு தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம், புளியோதரை சாதம் எல்லாம் கட்டி வச்சு அந்த பொண்ணு கை நிறைய வளையெல்லாம் போட்டு கன்னத்துல சந்தனம் குங்குமம்லாம் தடவி அந்த பொண்ணு கையில 50 ரூபா 100 ரூபா காசு வச்சு கொடுக்குறாங்களே, அதுக்கு காரணமான புருஷங்காரன் ஓரத்துல நிக்கிறானே, அவனுக்கு 10 ரூபா காசு கொடுத்துருக்கானுங்களா இது வரைக்கும்?
ஆமா. ஆமா, தோணுச்சு.
சபாசுரா மாப்பிள்ள 10 மாட்டில் ரெடி பண்ணிட்டான், இந்தாடா 70 ரூபா கட்டிங் சாப்பிட்டு அனுப்பலாம்ல. வரேன் போறேன் போறேன் சாப்பிட்டு போறேன், நாளைக்கு அவன் தான் செலவு பண்ண போறான்.
தோண யாருக்குமே தோணல. என்ன
யாருக்குமே சொல்ல எனக்கு தோணுது.
உங்களுக்கு
அடுத்த பிரசவத்துக்கு உனக்கு கொடுக்க பாரு.
நாங்க வாங்க. உண்மையா சொல்றேன் நடுவர்களே, எவ்வளவு அழகா ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அண்ணா நிறைய கேள்வி கேட்டாங்கல்ல, என் தங்கச்சி கேட்டாங்க, என் தம்பி கேட்டாங்கல்ல, உங்க தம்பி நான் ஒரு கேள்வி இந்த மண்ணில் கேட்கட்டுமா?
என்ன
நடுவர் அவர்களே, பெரிய கேள்வி இல்ல, சின்ன கேள்வி கேட்கிறேன். கும்பாபிஷேகத்தன்னைக்கு நம்ம மக்களுக்கு இது ஒரு ஆன்மீக செய்தியாவே பயன்படட்டும்னு நீங்க பதில் சொல்லுங்க.
கேளியா?
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்னென்ன செய்யணும் சொல்லுங்க அண்ணே.
சொர்க்கத்துக்கு போகணும்னா சொல்லுமா.
எடுத்துக்கோ.
மனைவியை கண்கலங்காம பாத்துக்கணும்,
மனைவியை கண்கலங்காம பாத்துக்கணும்,
தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும்.
தர்மம் வேணும், புண்ணியம் பண்ணணும்.
3 சொல்லியிருக்காங்க.
பொண்டாட்டிய கண்கலங்காம பாத்துக்கணும், தர்மம் செய்யணும், புண்ணியம் செய்யணும்.
அதெல்லாம் பண்ண வேண்டாம். அடுத்தவன் சொத்தை அவனுக்கே தெரியாத ஆட்டை போடணும்.
அடுத்தவன் சொத்த ஆட்டம்
அடுத்தவன் விளங்கப்படாதன்னு வரப்ப வெட்டணும்.
வரப்ப
அவன் காட்டுல வெங்காயம் நல்லா விளைஞ்சா விஷ மருந்து வாங்கி அடிச்சோம்னா நம்ம நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம்.
ஓ தம்பி, நீ என்ன சொல்ல வர்ற?
நேரடியா அந்த விஷமத்தை எதுக்கு சார்?
சொர்க்கத்துக்கு போகணும்னா
ஏன்னா எல்லாரும் ஒரு ஐடியால இருந்தா அவர் ஒரு ஐடியால இருக்காரு. அவரு தண்ணீர் ரகமா இருக்காரு.
அவ தனி ஆள்றா. இதெல்லாம்
ஒரு நிமிஷம், என் தங்கச்சி சொல்றது தம்பி சொல்றதெல்லாம் விட்டுருங்க. நீங்க சொல்லுங்க, கொங்கர்பாளைய மக்களுக்கும் மண்ணுக்கும் சொல்லுங்க நடுவர் அவர்களே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்னென்ன செய்யணும்?
ஒன்னே ஒண்ணு செஞ்சா சொர்க்கத்துக்கு போகலாம்டா.
அவங்க சொன்ன மூணு இவங்க சொன்ன மூணு எல்லாம் வேண்டாமா? ஒன்னே செஞ்சு போகணுமா? என்னென்ன வேணும்?
செத்தா சொர்க்கத்துக்கு போகலாம்டா.
என்ன நடுவர் அவர்களே, கொங்கர்பாளையத்து மக்களுக்கு இப்படியா சொல்றது? இதே மண்ணில இருந்து சொல்றேங்க, செத்தாதான் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்ல. சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணுங்கிற அவசியம் இல்ல. கொங்கர்பாளையம் மாதிரியான புண்ணிய மண்ணுல வாழ்றதே சொர்க்கம் சார். கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன், இந்த மாதிரி உறவுகளோட இப்படி ஒரு விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தி உறவுகளோட உட்கார்ந்து நள்ளிரவு கடந்தும் ஒரு நல்ல தமிழ்ல ஒரு நிகழ்ச்சியை கேட்கிற பாருங்க, கைதட்டல் கொடுங்க.
ஆஹா.
இதுதான் சார் வாழ்க்கையில சொர்க்கம். இசைஞானி இளையராஜா ஒரு பாட்டு கொடுத்தாரு பாருங்க. தம்பி கொஞ்சம் டிலே கொடுங்க. கேட்கிறேன், தாயா தாரமா? தம்பி எக்கோ கட் பண்ணிருங்கய்யா, பேசி முடிச்சோன்னு கட் பண்ண. தயவு செய்து கொஞ்சம் ஒரு 20 நிமிஷம் அப்படியே நான் பார்த்துட்டே இரு. பாடும்போது மட்டும் லைட்டாவே ரொம்ப வேண்டாம். உண்மையிலுமே என்ன, தாயா தாரமா?
அவ்வளவுதான்.
மனைவியால மகிழ்ச்சியா தாயால மகிழ்ச்சியா? நடுவர் அவர்களே, நான் சுருக்கமா நேரடியாக விஷயத்துக்கு வரேன். அதாவது எத்தனை வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க
நான் 5 வெளிநாடுகளுக்கு போயிருக்கேன்.
சார்? ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன், 5 வெளிநாடுகளுக்கு போன நடுவர் இன்னைக்கு நம்ம மண்ணுக்கு வந்திருக்காரு.
நான் 5 வெளிநாடு போயிருக்கேன். என் டீமை சேர்ந்த மேடம் ராணிக்குமாரும் கீபோர்டு இசைக்கலைஞர் உமாநாத்தும் 8 வெளிநாடு போயிருக்காங்க.
என்ன நடுவரே 5 வெளிநாடுகள் தான் போயிருக்காரு. அணியில பேசுற அம்மாவும் இசைக்குழுவை சார்ந்த அண்ணனும் 8 வெளிநாடுகள்னா எப்படின்னு இது சாத்தியம்?
என்னை விட 3 நாடு எக்ஸ்ட்ரா போயிருக்காங்க.
எப்படி கூடுதலா உங்களை விட 3 நாள் எப்படி எக்ஸ்ட்ராவா போனாங்க?
நம்மளோட இருக்கவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைப்பேன் நான்.
சார் கைதட்டல் கொடுங்க சார். இந்த மாதிரி ஒரு மனிதர் அந்த 21ஆம் நூற்றாண்டுல எவ்வளவு ஒரு அதிசயம்.
என்னை விட எக்ஸ்ட்ரா 3 நாடு போயிருக்காங்க.
எந்தெந்த நாடுகள்னா?
ராம்நாடு, ஒரத்த நாடு, வயநாடு.
இந்த 3 நாடு இங்கதானே இருக்கு.
அந்த பூகம்பம் வந்தப்ப போயிருந்தாங்க, வயநாட்டுல போய் சேர்ந்துருப்பாங்க.
நான் கேக்குறேனே, 5 நாடுகள். இப்ப சமீபத்துல போன வருஷம் நடந்த உண்மையை சொல்றேங்க. போன ஆண்டு இதே மஞ்சுநாதனுடைய கலைக்குழு மலேசியாவுக்கு போனோம். ஒரு கைதட்டல் கொடுங்க. எல்லாரும் மலேசியாவுக்கு போனோம். அங்க பாத்தீங்கன்னா சிறப்பா நிகழ்ச்சியை முடிச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய நட்சத்திர விடுதிங்க, ஸ்டார் ஹோட்டல்ல இந்த மாதிரி மேடை மாதிரியான ஒரு சாப்பாட்டு மேஜைங்க, டைனிங் டேபிள் போட்டு இங்கெல்லாம் ரொம்ப அழகா அன்பா பரிமாறினாங்க நம்ம ஊர்ல. அதே மாதிரி அங்க பரிமாறவெல்லாம் இல்லைங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்க. இது வந்து சீன உணவு, இது தமிழ்நாட்டு உணவு, இது வடநாட்டு உணவுன்னு வகை வகையா பிரிச்சு வச்சிருந்தாங்க. மகாராஜன் சார், உங்களுக்கு என்ன உணவு வேணும்னு கேட்டப்ப அண்ணன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? எனக்கு பழைய கஞ்சி இருந்தா கொடுங்கன்னு கேட்டார். சார் கைதட்டுங்க. எந்த நிலைக்கு போனாலும், தான் எந்த இடத்துல தொடங்கினாலும் தான் வாழ்ந்த வாழ்க்கையை மறக்காத நடுவருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. நீராகாரம் இருந்தா கொடுங்கன்னு கேட்ட சொன்னாங்க.
நம்ம அப்படி கேட்கிறான்.
ஆமா,
சிலர்லாம் ஆஃப் ஆயில ஸ்பூன்ல சாப்பிடலாம்னு பிளான் பண்றாங்க நம்ம ஆளுங்க.
ஆமா, இல்ல ஸ்பூன்ல சாப்பிடலான்னு. ஆனா கேக்குறேங்க, எத்தனை வெளிநாடுகளுக்கு வேணாலும் நீங்களும் போங்க, எத்தனை பெரிய பெரிய நட்சத்திர ஸ்டார் ஹோட்டல்ல கூட சாப்பிடுங்க, ஆனா ஒரு உணவினுடைய சுவை வாழ்நாள்ல எந்த நட்சத்திர விடுதியிலும் கிடைக்காத நடுவர் அவர்கள்.
எந்த உணவு
எந்த உணவு தெரியுங்களா? பெத்த தாய் கையால ஒரு பழைய சோறு ஒரு வாய் வாங்கி சாப்பிடுற பாருங்க, கைதட்டுங்க. அது 1000 நட்சத்திர விடுதியில போய் சாப்பிட்டாலும் கிடைக்காத நடுவர் அவர்கள்.
கிடைக்காது.
யோசிச்சு பாருங்க, அப்படியே நிலவை காட்டிக்கிட்டு அப்படியே அந்த வட்டல்ல சோத்த போட்டுட்டு 3 குழந்தையா இருந்தாலும் 4 குழந்தையா இருந்தாலும் புருஷனையும் ஒரு குழந்தையாக்கி அந்த தாய் உண்மையிலுமே சொல்ற நடுவர் அவர்களே, எல்லாருக்கும் பகுத்துண்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் வைக்காம சாப்பிட சொல்லி கொடுத்ததும் நம்ம அம்மா தாங்க. நாம மிச்சம் மிச்சதை மட்டுமே சாப்பிட்டு வாழ்றவளும் நம்ம அம்மா தாங்க. கைதட்டுங்க. அந்த தாய் இல்லாம என்னென்ன மகிழ்ச்சி நான் கேட்கிறேன். அதனாலதான் பாண்டவர் பூமிங்கிற ஒரு படம் நடுவர் அவர்களே அழகா ஒரு பாட்டு கொடுத்தா பாருங்க, இதை விடவா ஒரு உணவு, இதை விடவா ஒரு சுவைன்னு பாட்டு எங்க கொடுங்க, ரொம்ப வேண்டாம்.
ஆஹா,
அன்னை ஊட்டிய பிடிசோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம்.
கைதட்டல் கொடுங்க பாப்பா. அருமையான பாடல்.
உண்மையிலுமே இசைக்கலைஞர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன அழகா அந்த பாட்டை பாண்டவர் பூமியில சிநேகனுடைய வரிகளை ரொம்ப அழகா அப்படி தத்ரூபமா கொடுத்தாங்க. நடுவர் அவர்களே, நான் கேட்கிறேன், என்னைக்காவது வீட்டுல ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ எது நடந்தாலும் மனைவியை புகழ்ந்தா கூட நம்ம கூட சண்டை போடாம இருந்திருக்காங்களா?
கண்டிப்பா சண்டை போடாம இருக்க மாட்டாயா?
நான் கேட்கிறேனே, நீங்க உங்க இப்ப எதுக்கு நான் கேட்கிறேன், இப்போ புருஷன் பொண்டாட்டினா சண்டை வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
எதுக்குன்னா யாரோ ஒருத்தர் வீட்டை நம்ம எடுத்துக்கிட்டு உங்க வீட்டை எடுத்துங்க, நான் இருங்க, நீங்க தானே நடுவர், கைதட்டுங்க சார்.
என் வீட்டுல இருக்கிறியா?
நான் கேட்கிறேன், நம்ம நடுவர் வீட்டுல கைதட்டுங்க, அப்பதாங்க சண்டை வரும். நான் கேட்கிறேன், உங்களுக்கும் அன்னைக்கு இடையில சண்டை வரும்போது உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, நான் இப்ப கேட்கிறேன், வருமா வராதா?
வரும் வரும்.
வருமா வராதா? நடுவர் அவர்களே கைதட்டுங்க, நல்ல நல்ல மக்களை கைதட்டுங்க. நான் கேட்கிறேன், சண்டை வரணுங்க.
உன் வாய கழுவுங்கடா.
நாங்க வராம தான் விட்டுருவோம் அண்ணே.
புண்ணியம் செஞ்சா போதும்டா.
நான் கேட்கிறேன் அண்ணே, மனைவி கையாலையும் சாப்பிட்டுருக்கீங்க, எங்க அண்ணி கையால, அம்மா கையாலையும் சாப்பிட்டுருக்கீங்க, ரெண்டு பேருடைய உணவுக்கும் என்ன வித்தியாசம் இப்ப சொல்லுங்கண்ணே நம்ம கொங்கர்வாளையத்துல.
ஒரே வித்தியாசம் தான். மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்க புடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா அதான்டா பொண்டாட்டி சமையல்.
சரி நடுவர் அவர்களே, வேற என்னென்ன வித்தியாசம் இருக்கு?
இன்னொரு வித்தியாசம் இருக்கு.
என்னென்ன வித்தியாசம்?
நரைச்ச முடி கிடந்தா அம்மா சமையல், கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல்.
சரி. ஆஹா,
செம்பட்ட முடினா ஓன் சமையல்.
நடுவர் அவர் சமைக்கவே இல்லை, அரிசி பொங்கவே இல்லை.
சமைக்கவே இல்லை.
நடுவர் அவர்களே, தக்காளி சாப்பாட்டை கூட பிரியாணி மாதிரி சுவையா பண்ணா அதுதாங்க தாய். கைதட்டல் கொடுங்க.
ஆஹா,
ஆனா சுவையான பிரியாணியை கூட கேவலமா தக்காளி சாரை விட கேவலமா பண்ணா அதுதாங்க மனைவி. மனைவி சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா நடுவர் அவர்களே?
என்ன?
பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி. நான் இல்லைன்னு சொல்லலனே. பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் அம்மா.
ஆஹா ஆஹா.
பசிக்க விடாமல். இங்க நிறைய இளைஞர்கள் உட்கார்ந்து இருக்காங்க, இவங்களுக்காகவே நான் சொல்றேன் நடுவர் அவர்களே. ஒரு பையன் ஒரு 20 22 வயசு வரைக்கும் வீட்டுல இருப்பான். ஆனா அந்த அப்பா ஒரு கட்டத்துக்கு மேல என்ன வீட்டுல இருக்காரு தவிர எங்க வேலை கிளைக்கு போற ஐடியா இல்லையா அப்படின்னு லேசா அப்படிம்பாரு. ஆனா பெத்த தாய் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. அப்பா அப்படிதான் சாமி, நீ பாட்டுக்கும் வேலையை பாரு, என்னைக்காவது ஒரு நாள் உன் லட்சியத்துல நீ ஜெயிப்பேங்கிற ஊக்கத்தை கொடுக்கிற ஒரே ஜீவன் நம்ம வீட்டுல இருக்கிற அம்மா நடுவர் அவர்களே. இன்னும் சொல்ல போன பையனை இன்டர்வியூக்கு போயிட்டான், நேர்காணலுக்கு போயிட்டு காலையில 7 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனவையா சாயந்தரம் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தான். தம்பி அப்பா கேட்டார், என்னடா இந்த வேலையாவது கிடைக்குமான்னு கேட்டான். அண்ணன் கேட்டான், என்ன துரை மாச சம்பளம் என்ன அப்படின்னாரு. தங்கச்சி கேட்டா, அண்ணே முதல் மாச சம்பளத்துல எனக்கு ஒரு செட் சுடிதார் வாங்கி கொடுக்குறியான்னு கேட்டா, அக்கா கேட்டா எனக்கு ஏதாவது வாங்கி கொடு தம்பின்னு கேட்டா, இப்படி எல்லாரும் ஒவ்வொன்னு கேட்கும் போது சமயக்கட்டிலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சுனே, தங்கம் காலையில 7 மணிக்கே போயிட்டியே, ஏதாவது சாப்பிட்டியாடா தங்கம்னு கேட்கிற ஒரே குரல் பெற்ற தாயினுடைய குரல் தான் நடுவர் அவர்களே.
ஆஹா.
நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல எல்லா அம்மாக்களின் ஒரே தேசிய கீதம் என்ன தெரியுங்களா? என் புள்ள பசிதாங்க மாட்டாங்கிறது மட்டும்தான் எல்லா பிள்ளைகளின் தேசிய கீதம்னா அந்த தாய் தருகிற உணவு இந்த உலகத்துல பெரிய விஷயம்.